Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் மத்தேயு ஆறு எட்டு. உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நமக்கு என்ன தேவை என்பதை ஆண்டவர் முன்கூட்டியே அறிந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவைகளை நம் வாழ்விலே தந்தருளி நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். எனக்கு பிரியமானவர்களே, நம் தேவைகளை கர்த்தரிடம் சொல்லி பெற்றுக்கொள்வதை விட அவர் நம் தேவைகளை அறிந்து நமக்கு அருளி செய்வது நிமித்தமாய் நாம் இன்னும் ஆசீர்வதிக்கப்படுகின்றோம். ஏனென்றால் அவர் நமக்கு சிறந்ததையே தருகின்றார். அப்பொழுது நாம் கேட்கின்ற காரியங்களை காட்டிலும் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட காரியம் நமக்கு கிடைக்கின்றது. இதை நம் வாழ்விலே உணர்ந்து கர்த்தரிடம் நம் வாழ்க்கையை அர்ப்பணித்து அவருடைய சித்தத்தை அறிந்து அதன்படி நடக்க நம்மை ஒப்படைப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்களுக்கு இன்னது தேவை என்பதை நீர் அறிந்து முன்கூட்டியே எங்களுக்கு அருளி செய்வதற்காய் நன்றி பாராட்டுகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம் சமூகத்தில் காத்திருக்கும் அடியார்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி இன்னும் அவர்கள் வாழ்விலே முன்னேற்றமடைய செய்வீராக. அதற்காக நாங்கள் கூடி ஜெபிக்கிறோம். அப்பா, இந்த வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு உமக்கு நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கின்ற பிள்ளைகளை மென்மேலும் ஆசீர்வதிப்பீராக. உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக அவர்கள் நன்றி செலுத்த வந்திருக்கின்ற பொழுது நன்றி துதி தோத்திரங்களை நீர் ஏறெடுத்து கொண்டு இன்னும் மென்மேலாக உயர செய்வீராக. தேவைகளை அருளி செய்து இம்மட்டும் காத்தவர் இனியும் எங்களை காத்துக்கொள்ள வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.